அனைவருக்கும் வணக்கம். நான் இன்று பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு விடாமுயற்சி. ஆழ்வினையும் ஆன்ற அறிவும் என இரண்டின் நீள்வினையால் நீளும் குடி என்ற வள்ளுவரின் வாக்கிற்கிணங்க, விதைத்தவன் தூங்கினாலும் விதைகள் தூங்குவதில்லை. விதை போல்தான் நானும் விழுமிடமெல்லாம் எழுகிறேன். விதையாக அல்ல, விருட்சமாக. சுவாசிக்கும் மூச்சு போல சுவாசித்துக் கொண்டே இரு. இறைவன் உன்னை படைத்தது ஒடுங்கி கிடக்க அல்ல, ஒளிர்விட்டு எரிய. இறைவன் உன்னை படைப்பில் மிக உன்னத படைப்பு நீ மட்டும்தான். எனவேதான் உன்னை போல் யாரும் இல்லை. விடாமுயற்சியால் மிக உயர்ந்த இடத்தை பிடிக்கலாம். விடாமுயற்சியால் உயர்ந்தவர்களை பற்றி சொல்ல ஆசைப்படுகிறேன். முட்டாள் என்று முத்திரை குத்தப்பட்டவர் தாமஸ் ஆல்வா எடிசன். தன் விடாமுயற்சியால் 3000 கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்தவர். இசையை கேட்க முடியவில்லை, வெறும் இரைச்சலை மட்டும்தான் கேட்க முடிகிறது என ஏளன பேச்சுக்கு இரையானவர் AR Rahman. தன் விடாமுயற்சியால் 2 ஆஸ்கார் விருதை பெற்றவர். வீதிதோறும் பேப்பர் போட்டு வீதி விளக்கில் படித்து விஞ்ஞானியானவர் டாக்டர் APJ Abdul Kalam தன் விடாமுயற்சியால். இவர்களின் வரிசையில் நாளை நமது பள்ளியில் படிக்கும் ஒவ்வொரு மாணவ மாணவியர்களும் சாதனை பட்டியலில் இடம்பெறுவோம். முயற்சியை விதைத்துக் கொண்டே இரு. முளைத்தால் மரம், இல்லையேல் உரம். முடியாது என்று சொல்வது மூட நம்பிக்கை, முடியுமா என்று கேட்பது அவநம்பிக்கை, முடியும் என்று சொல்வது தன்னம்பிக்கை. அனைவரும் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இருங்கள். ஒரு நாள் தோல்வி கூட நம்மிடம் தோற்று போகும். எட்டி போனால் தொடலாம், பட்டு போனால் நடலாம், தட்டி போனால் எழலாம். வென்றால் மகிழ்ச்சி, தோற்றால் பயிற்சி, தொடரட்டும் முயற்சி. எதை இழந்தாலும் உன் விடாமுயற்சியை மட்டும் இழக்காதே. முடியும் என்றால் முடிகிறது, முடியாதா என்றால் சரிகிறது. தேன் கூட்டில் இனிப்பது தேன் அல்ல, உழைப்பு. கூட்டை பிளந்து வெளியே வருவது குஞ்சுகள் அல்ல, விடாமுயற்சி. பாறைகளின் இடுக்குகளில் வளர்வது தாவரங்கள் அல்ல, தன்னம்பிக்கை. தோல்வி உங்களை துரத்தினால் வெற்றியை நோக்கி ஓடுங்கள். ஏனென்றால் புதிய பாதையில் பயணிக்க முயற்சிக்கும் பொழுது ஆதரவுகளை விட எதிர்ப்புகளையும் பயத்தை விதைப்பவர்களையும் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். நகர்ந்தால்தான் நதி அழகு, வளர்ந்தால்தான் செடி அழகு, முயற்சி செய்தால்தான் மனிதன் அழகு. மூச்சு விடுபவனெல்லாம் மனிதன் அல்ல, முயற்சி செய்பவனே மனிதன். ஒரு முயல் குட்டி போட ஒரு மாதம் போதும், ஆனால் ஒரு யானை குட்டி போட 18 மாதம் ஆகும். சின்ன வெற்றி பெற வேண்டும் என்றால் சிறிய சிறிய முயற்சிகள் போதும். மிக பெரிய வெற்றி பெற வேண்டும் என்றால் மிக பெரிய அளவில் போராட்டங்களை சந்தித்தே ஆக வேண்டும். வெற்றி எனும் உயரத்தடைய ஏணியாக நிற்கும் ஆயுதம்தான் தன்னம்பிக்கை. அதை எப்பொழுதும் பயன்படுத்திக்கொள். வாழ்க்கையில் முன்னேற குன்றாத உழைப்பு, குறையாத முயற்சி, வெற்றி பெறுவோம் என்ற தன்னம்பிக்கை, இம்மூன்றும் இருந்தால் போதும், உனக்கான நாற்காலி காத்திருக்கும். வீழ்ந்தாலும் வீழ்த்தினாலும் எழுந்திருக்க கற்றுக்கொள் என்று கூறி அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.